மாதந்தோறும் ஒரு சிவராத்திரி வருது. அது இல்லாம வருஷத்துல நம்ம அந்த மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரி மட்டும் மகா சிவராத்திரியா ஏன் கொண்டாடுறோம்? அதுக்கு பின்ன உள்ள காரணம் என்ன சார்?
மாதந்தோறும் வர சிவராத்திரி நம்ம புரிஞ்சுட்டோம் எல்லாருமே. அப்போ மாதம் மாதம் சிவராத்திரி வருதுன்றது எல்லாருக்கும் தெரியுது. ராத்திரி அப்படின்ட்டு நம்ம பார்க்கும்போது இரவு கண் விழித்தல்ன்றது வந்து மூணு விரதத்துக்கு நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி நடைமுறையில் இருக்கிறது நம்ம பேசணும். ஒன்று வந்து சிவராத்திரி, மாத சிவராத்திரியாக இருக்கட்டும். ஆனால் மாத சிவராத்திரி யாரும் கண் விழிக்கிறது இல்லை, விரதம் ஒண்டி தான் இருப்பாங்க. ஆனால் Mahashivratri அன்றைக்கி தான் விரதம், விரதத்தன்னைக்கு கண் முழிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசி இருப்பாங்க. அன்றைக்கி ஒரு நாள் இருப்பாங்க. அது திதியை வச்சு வருது, மகாவிஷ்ணுக்கு சொல்கிறது. மூணாவது பார்த்தீங்கன்னா நவராத்திரி. நவராத்திரியில் வந்து நம்ம யாரும் கண் முழிக்கிறது இல்லை. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இந்த சிவராத்திரிக்கும் வைகுண்ட ஏகாதசிக்கும் தான் வந்து கண் முழிக்கிறதுன்றது வந்து நம்ம நடைமுறையில் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு தெய்வங்களுக்கும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரிய நிகிரகம் முக்கியம். இந்திரிய நிகிரகம் அப்படின்னா ஐம்புலன்களை வந்து அடக்கும் அடக்கிற தன்மை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு பாருங்க. அப்போ தான் அவங்கள அறிய முடியும். ரெண்டு பேர் பேரும் நான் ஹரிஹரன் பேர், ஒருத்தர் பேர் ஹரி, ஒருத்தர் பேர் ஹரன் பேர். இப்போ அப்படின்னு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரையும் நாம் வந்து அடையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல புலனடக்கம் நமக்கு முக்கியமாக தேவை. இந்திரியங்கள் அடக்குதல் அப்படின்றது இது ரெண்டுத்துக்குமே தேவை. நவராத்திரிக்கு வந்து உங்களை வந்து கொண்டாட தான் சொல்கிறாங்க. அம்பாள் வழிபடுறதுக்கும் அம்பாளுக்கு எவ்வளோ அளவு பூஜைகள் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு அப்படின்னா, அதுவும் ஒன்பது நவராத்திரி ஒன்பது நாட்கள் வந்து கொண்டாடுறாங்க அம்பாளுக்கு. அது நாலு விதமாக இருக்குது. ஒவ்வொரு வருடத்தில் நாலு விதமாக நவராத்திரி வருது. அது அப்புறம் பார்த்துக்கணும். இப்போ நம்ம பார்க்க வந்து அந்த வைகுண்ட ஏகாதசி போது மகாவிஷ்ணுவை உத்தேசித்து பண்ணி சுவாமியை வந்து தரிசனம் பண்ணுறது அப்படின்ற மாதிரி எல்லாரும் வைகுண்ட ப வைகுண்ட பதத்தில் வந்து சொர்க்கவாசலில் வந்து இப்போ சுவாமி கூடயே வெளில வர்றதுன்றது வந்து நமக்கு தாத்பரியம் வந்து பரமபதம் அடைதல்ன்றது அந்த வைகானசத்துலேயும் பாஞ்சராத்திரத்துலையும் ஆகம முறைப்படி செய்கிற ஒவ்வொரு விஷ்ணு ஆலயத்துலையும் செய்கிற ஒரு இது. சிவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எல்லா சிவாலயங்களையும் வந்து இந்த சிவராத்திரி கொண்டாடுவாங்க. இந்த சிவராத்திரி அப்படின்னு பார்க்கும்போது மாத சிவராத்திரி வந்து என்னென்னா ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு முதல் நாள் வர்ற சதுர்த்தசி திதி தான் இந்த மாத சிவராத்திரின்னு சொல்கிறோம். அது ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியும் அமாவாசையும் வரும். அது முதல் நாள் வந்து சிவபெருமான வழிபடுறதுக்கு அது வந்து நினைவு, அது வந்து நிகழ்வோட நினைவுகள். ஓ இப்போ நட்சத்திரம், ஒரு நட்சத்திரம் நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சு அந்த நட்சத்திரத்தினுடைய நிகழ்வு தான் வந்து நினைவு தான் வந்து ஒவ்வொரு மாதமும் வரும். ஆனால் எந்த மாதத்தில் எந்த நட்சத்திரம் நீங்கள் பிறந்தீங்களோ அதுதான் நிகழ்வு. அதை வச்சு தான் நம்ம வந்து பிறந்த நாளும் கொண்டாடிட்டு அர்ச்சனை தெய்வ வழிபாடுகள் பண்ணுறதெல்லாம் அதை வச்சுருக்கோம். இப்போ வந்து நினைவுகளை வந்து ஒவ்வொரு மாதமும் வருது நமக்கு. அந்தந்த மாத சிவராத்திரி அப்படின்னும் போது சதுர்தசி சதுர்தசி சிவபெருமானை பூஜிக்கணும். அதுக்கும் ஒவ்வொரு பலன் சொல்லியிருக்காங்க. ஆகமத்திலேயும் இருக்கட்டும் இதுலேயே சாஸ்திரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சுவாமி வழிபடுற முறைகள் சொல்லியிருக்காங்க. Mahashivratri அப்படின்றது வந்து எப்படின்னா தோணுனது. இப்போ எப்படி ஜோதி பிழம்பா சுவாமி தோணினார்னு நம்ம முதல்ல இதில் பார்த்தோம். அதே மாதிரி இது Mahashivratri இது ஒரு நிகழ்வு.
நிகழ்வு அப்படின்னும் போது இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்றது வரும். புலனடக்கம் ரொம்ப முக்கியம். இதில் வந்து நாலு யாமங்கள் சொல்கிறாங்க. மூணு மணி நேரம் வந்து நான் ஒவ்வொரு யாமம். அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து ஒவ்வொரு மணித்துளிகள் பார்க்கும்போது ஏழு மணிலேருந்து ஒரு பதினோரு மணி வரணும், இல்லை பத்து மணி வரலும் முதல் காலம். அதுக்கு அடுத்தது பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரணும் இரண்டாம் காலம். அதே மாதிரி ஒரு மணிக்கு மேலே வந்து ஒரு நாலு மணி அப்படின்ற வரலும் ஒரு மூணாம் காலம். அதுக்கப்புறம் நாலுலேருந்து ஆறு மணி வரணும் நமக்கு வந்து நாலாம் காலம். இப்படி நாலு யாமங்களாக அந்த காலத்துலேருந்து வந்து பூஜை பண்ணியிருக்காங்க. ஆகம சாஸ்திரங்களும் சொல்லியிருக்கிறது ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒரு காலத்துக்கும் விசேஷமாக பூஜைகள், திரவியங்கள், நைவேத்தியங்கள்லாம் ஆகமத்தில் காமிக ஆகமும் காரணாகமத்திலாம் நிறைய சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஆகம சாஸ்திரங்கள் இது இருந்தாலும், நம்ம வந்து ஒரு ஆராய்ச்சிப்படி நம்ம சிவராத்திரியை பார்த்தோம்னா தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கமானு எப்படி சொல்கிறாரோ அது மாதிரி நம்மளுடைய உயிர் துளி அப்படின்றது இறைவனாகவே நம்ம பாவிக்கிறோம். உடலில் இருக்கிற உயிர் துளியை பிராணவாயு வந்து நம்ம வந்து இறைவனாகவே பாவிக்கிறோம். இப்போ அப்படி இருக்கிற நம்மளுடைய உயிர் துளியை வந்து இறைவனாக பாவிக்கிற ஒரு தருணம் தான் வந்து இந்த Maha Shivaratri. அதுலேயும் அந்த மெடிடேஷன் பண்ணுறவங்க, பிராணாயம் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சுழுமுனை நாடின்னு சொல்லுவாங்க. இடா பிங்களா சும்னா அப்படின்ட்டு. இடா ஒரு பக்கம் காற்று வந்துகிட்டே இருக்கணும், சுவாசம் வந்துகிட்டே இருக்கும். பிங்களா ஒரு பக்கம் வந்து காற்று வெளியே விட்டுட்டே இருக்கும். ஒரு பக்கம் சுவாசம் இழுக்கும், ஒரு பக்கம் சுவாசம் நமக்கு தன்னால் வெளியே வரும், அப்படி இருக்கும். இதில் தன் நிலையில் வந்து நிறுத்துறது வந்து சுழுமுனை நாடியில் தான் நிறுத்துவாங்க. இது வந்து யோகிகள், ஞானிகள், அப்படி இல்லை யோகங்கள்லாம் இருக்குது நிறையா. மூலாதாரம், சுவாதிஷ்டானம் அப்படின்னு ஆறு ஆதாரங்கள்லாம் இருக்குது. அதில் கொண்டு போய் சாஸ்திரத்தில் கொண்டு போய் தியானம் பண்ணும்போது எல்லாருமே இது எல்லாமே ஒரு நிலையை கொண்டு வர்றது தான் வந்து Maha Shivaratri. தியானங்கள், சுவாமியினுடைய சிந்தனைகள் எல்லாமே கொடுக்கறது சிவராத்திரி. அதுலேயும் முக்கியமாக வந்து இந்த நடுவில் ரெண்டாம் காலம்னு சொல்கிறோம்ல, நம்ம ஊரை பொறுத்தவரையும் ரெண்டாம் காலம். நம்ம திருவண்ணாமலையில் பார்க்கும்போது வந்து ரெண்டாம் காலம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் வந்து சுவாமி வந்து ஜோதி பிழம்பா லிங்கோத்பவரா இங்குற்றே தோன்றினேன் அப்படின்னு வந்து தானே சொல்கிறார். அப்படின்ற ஒரு காலம் வந்து லிங்கோத்பவ காலம் வந்து நம்ம திருவண்ணாமலையில் வந்து ரெண்டாம் காலம்.
மித்த ஊர்கள்ல சார்?
மற்ற ஊரில் பார்க்கும்போது மூணாம் காலம் தான் சொல்லுவாங்க. அதனால வேற்றுமை உண்டு. திருவண்ணாமலைக்கும் மற்ற ஊர்லேயும் நடக்கிற காலங்களில் வந்து கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. ஏன்னா இங்கே தான் சுவாமி வந்து முதல் முதல்ல லிங்கமாக தோணுது. இதற்கு பிறகுதான் வந்து எல்லா ஊர்லேயும் வந்து நீங்கள் லிங்க வழிபாடுன்றது வந்தது. அதாவது அருவுருவ திருமேனி சொல்லுவாங்க. உருவத் திருமேனின்றது உற்சவமூர்த்திகள், அருவுருவ திருமேனின்றது லிங்கம், அருவத் திருமேனின்றது ஜோதி ரூபம். சுவாமி எல்லாமே இங்கே நமக்கு எல்லா விதமாகவும் இங்கே அண்ணாமலையை பொறுத்தவரையிலும் திருவண்ணாமலையை பொறுத்தவரையிலும் எல்லா உருவத்தன்மையாகவும் சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்ணுறாரு. அருவுரு திருமாவும் லிங்கமாகவும் காட்சி கொடுக்குறாரு, அருவத்தன்மையாகவும் ஜோதியாக நமக்கு காட்சி கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட அந்த நிகழ்வு வந்து நடந்ததுனால சிவராத்திரியினுடைய இரண்டாம் காலம் தருணம் மகா சிவராத்திரியுடைய முக்கியமான தருணம் அது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சிப்படி நிறைய ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து இந்த மலையை பார்த்துட்டு எலக்ட்ரிக்கலுடைய ஒரு பவர் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க.
அது நம்ம இதில் புக்கெல்லாம் படிக்கும்போது தெரியும். இது இல்லாமல் அந்த எலக்ட்ரிக் பவர் நமக்கு கிடைக்கிறதுக்கு வந்து இந்த நேரம் தான் சொல்கிறாங்க. அதாவது என்னன்னா பதினோரு மணியிலேருந்து ஒரு ஒரு மணி வரலும் அந்த டைம் இருக்குதுல்ல நேரம்.
ம்.
அந்த நேரத்தில் வந்து லிங்கோத்பவ காலத்தில் வந்து நாம் ஏதோ ஒரு சிவ சிந்தனையிலையோ இல்லை நம்மளுடைய அந்தர்யாமி, அதாவது உள்ளுக்குள்ளேயே நம்மளை நாம் பார்க்குற இந்த அகந்தை இதெல்லாம் இல்லாத, மமதையெல்லாம் இல்லாத நமக்குள்ளே ஒரு உணர்வை வந்து சுவாமி வந்து அந்த சா தருணத்தில் எல்லா மக்களும் கொடுப்பாங்க. ஆனால் வந்து அந்த தருணத்தில் நம்ம கிரிவலம் வந்து ரொம்ப ஜனங்க வந்ததுன்னு ரொம்ப விசேஷம். எதுவுமே முடியாதுங்க, என்னால் நாலு காலம் பூஜை பண்ண முடியாது, என்னால் எதுவும் இது பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிற மக்கள்கள் கோயில்லையும் போய் ரொம்ப நேரம் நிற்க முடியல, கஷ்டமாக இருக்குது, அந்த காலங்கள் போயிடுது, நாலு காலம் அட்டன் பண்ண முடியல அப்படின்ற கடைசி இதில் மக்களுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தருணத்தில் வந்து பதினோரு மணிலேருந்து ம ஒரு மணி வரணும். அவங்க வந்து கிரிவலம் வரலாம், சுவாமியை பிரார்த்தனை பண்ணலாம். எல்லாம் பண்ணாலே வந்து அவங்களுக்கு வந்து Mahashivratri விரத இந்த புண்ணியங்கள் எல்லா விதமான இது அஸ்வமேத யாகம் பண்ண புண்ணியம் கூட Mahashivratri அன்னைக்கு நமக்கு கிடைக்குது. சில பேர் வந்து நாலு யாமங்கள்ல வந்து சிவ பூஜையே பண்ணுவாங்க, ஆத்மார்த்த பூஜை பண்ணுறவங்க நாலு யாமங்கள் பண்ணுவாங்க. சில பேர் தொண்டுகள் செய்வார்கள், சிவர்கள் ஸ்தோத்திரங்கள், சிவபுராணங்கள் எல்லாமே அந்த நாலு காலத்தில் அந்த யாமம் யாமமாக ஒன்று ஒன்று பண்ணிட்டு அவங்களுடைய அந்த அந்த நல்ல ஒரு வாய்ப்பினை வந்து தவற விடாமல், அந்த சிவராத்திரி புண்ணிய காலத்தை வந்து தவற விடாமல் சிவ சிந்தனையோட எல்லாருமே வந்து இந்த சிவராத்திரி தினத்தை வந்து கொண்டாடுறாங்க. அதில் நம்ம ஊர் வந்து சிவராத்திரின்னே நம்ம ஊர் இந்த அண்ணாமலைன்றது வந்து இருக்கிற ஒரு சேத்திரம். அது இப்படி ஒரு சேத்திரத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது எங்கேயும். சிவராத்திரிக்குனே உருவான சேத்திரம் வந்து திருவண்ணாமலை தான். அதில் எந்த ஒரு சந்தேகமும் நமக்கு இல்லை. அது உண்மையாக.